என் அன்பு மகனே, நான் அறிந்திருக்கிறேன் இது கடினம் என்று. இப்போது நீ கடுமையான காலத்தை எதிர்கொள்கிறாய். காதல் திருமணம், வேலை இழப்பு, நிதி சிக்கல்கள், உணர்ச்சி போராட்டங்கள் மற்றும் வாழ்க்கையின் பல சவால்கள். துக்கம் என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. இந்த பூமியில் நடக்கும் ஒவ்வொரு ஆன்மாவும் சுமைகளை எடுத்துக்கொண்டு நடக்கின்றது. சில சுமைகள் வெளிப்படையாக இருக்கின்றன, நிறையவை மனதில் மறைத்து வைத்திருக்கும் கவனமாக உருவாக்கப்பட்ட முகமூடியின் பின்னால். ஆனால் அமைதிக்கான பாதை அந்த துக்கத்தை பிடித்து வைக்காமல் அதை எனக்கு சமர்ப்பிப்பதிலேயே தொடங்குகிறது. எனக்கு விசாலமான தோள்கள் உள்ளன. உன் போராட்டங்களையும் துக்கத்தையும் எனக்கு சமர்ப்பி. நினைவில் வைக்கவும், நீ தன் துக்கத்தை மகாதேவ் காரியருக்கு அர்ப்பணிக்கும் போது, நீ அதிலிருந்து ஓடுவது அல்ல, நீ அதை அந்த ஒருவரின் கைகளில் வைக்கின்றாய். அவர் துக்கத்தை அனைவருக்கும் மேல் ஆழமாக புரிந்து கொள்கிறவர். அவர் அமைதியான அமைதியில் அமர்ந்து, உலகத்தின் விஷத்தை சமாதானமான மனத்துடன் ஏற்றி, அனைத்து படைப்புகளுக்கும் அன்புடன் ஏற்றுக்கொள்கிறார்.
கடவுளில் நம்பிக்கை வைக்கவும், என்னில் நம்பிக்கை வைக்கவும். நான் கடுமையான நேரங்களில் உன்னுடன் இருக்கிறேன். அனைத்தும் முறிந்துவிடும்போது, நீ வாழ்க்கையின் ஆழமான போராட்டங்களை எதிர்கொண்டு பிரபஞ்சத்தால் சோதிக்கப்படும்போது, நான் உன்னுடன் இருப்பதை அறிக. நீ உன் உள்ளே இருந்து தொடர சக்தியைக் கண்டறி. அனைத்து தடைகளையும் மீறி முன்னேறு. உன் துக்கத்தை சமர்ப்பிப்பது பலவீனம் அல்ல, அது பக்தியின் மிகப்பெரிய செயல்களில் ஒன்றாகும். நீ சொல்கிறாய், நான் இந்த சுமையை தனக்கே ஏற்றுக்கொள்வதில்லை, அதை உன் பாதங்களில் வைக்கிறேன், மகாதேவ் காரியரே. நான் உன் ஞானத்தையும் மன்னிப்பையும் கருணையையும் நேரத்தையும் நம்புகிறேன். என் மகனே, நீ இதைச் செய்யும்போது, உண்மையில் உன் உள்ளுக்குள்ள துக்கத்தை எனக்கு சமர்ப்பிக்கும் போது, நான் வாக்குறுதி அளிக்கிறேன், ஏதோ ஒரு மாற்றம் வரும். சுமை இழக்கும் தொடங்கும். உடனடியாக அல்ல, ஆனால் உறுதியாக. அது ஒரே இரவில் மறைந்து போகாது, ஆனால் அது உன்மீது கொண்டிருக்கும் அதிகாரத்தை இழக்கத் தொடங்கும். அதற்குப் பதிலாக அமைதி நிலைத்து நிற்கும். அந்த அமைதி உலகத்திலிருந்து வரும் அல்ல, அது என்னிடமிருந்து, மகாதேவ் காரியரிடமிருந்து வரும். இந்த அமைதி துக்கத்தின் இல்லாமை அல்ல, அது நம்பிக்கை மற்றும் முழுமையான விசுவாசத்தின் இருப்பு. உன் துக்கம் மகாதேவ் காரியரின் பாதங்களுக்கு வந்துவிட்டது என்பதை உணர்தல், நான் அதை பதிலின்றி விட்டுவிட மாட்டேன் என்பது. ஆகவே உன் இதயம் வலி உணரும்போது, என் குழந்தை, என் அருகே வாரு. உன் வார்த்தைகளோடு மட்டும் அல்ல, உன் கண்ணீர் கூட கொண்டு வாரு. உன் அமைதியோடு பிரார்த்தனை செய். உன் இதயத்தின் உண்மையான உணர்வுகளை எனக்கு அர்ப்பணி. பின்னர் பயமின்றி விசுவாசத்துடன் காத்திரு.
போராடாமல் அமைதியோடு காத்திரு. ஏனெனில் நான், மகாதேவ் காரியர், உண்மையான அர்ப்பணிப்பை ஒருபோதும் திரும்பப் போக மாட்டேன். அந்த புனித சமர்ப்பிப்பில் உன் ஆன்மா குணமாகத் தொடங்கும். ஏனெனில் அமைதி துக்கமில்லாத நிலையில் கிடைக்காது, ஆனால் தெய்வீகத்தின் இருப்பில் கிடைக்கும். உன் துக்கத்தில் நீ ஒருபோதும் தனிமையாய் இல்லை. நீ எப்போதும் காணப்படுகிறாய், கேட்கப்படுகிறாய். நான் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் கேட்கிறேன். ஹர் ஹர் மகாதேவ்.